உடனே உங்க அப்பா அம்மாவை இங்க வரவழைச்சா உங்க கல்யாணத்தை நிச்சயம் செஞ்சிடுறேன்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூர்ல நடந்த ஏர் கிராஷ்ல எல்லா பேசஞ்சரும் செத்து போயிட்டாங்க. அதுல எங்க அப்பா அம்மாவும் இருந்தாங்க.
என்ன பெத்தவங்க இப்போ உயிரோட இல்ல.
இல்லையா?
மூணு வருஷத்துக்கு முன்ன பெங்களூர்ல ஒரு பயங்கரமான பிளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதுல எல்லாரும் செத்து போயிட்டாங்க. செத்து போனவங்கல்ல எங்க அப்பா அம்மாவும் இருந்தாங்க.
vijay, இன்னிலேருந்து உனக்கு பெத்தவங்க இல்லைங்கிற வேதனை இருக்கக்கூடாது. என் கூட வா. vijay, இந்த சேர் உனது. இந்த நிமிஷத்துல இருந்து என் வியாபாரத்துல எனக்கு சமமான பொறுப்பும் பங்கும் <laughs> உனக்கு இருக்கு. ஏமா, are you happy?
Ah, thank you daddy.
It's all right. முதல்ல நீங்க எங்கேயாவது போய் ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
நோ சார், இந்த நாள் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள். என் வேலையை இன்னிலிருந்தே ஆரம்பிச்சிடுறேன்.
குட், அப்படிதான் இருக்கணும். வாமா.
ஆ, என்னங்க, சாயந்தரம் சீக்கிரம் வந்துருங்க.
ஓகே.
வணக்கம் முதலாளி.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். இந்த சந்தோஷமான நாள்ல ஒரு நல்ல விஷயம் லட்சுமி.
என்னங்க அது?
கவர்மெண்ட் ஏழை ஜனங்களுக்கு வீடு கட்டுற கான்ட்ராக்டர் நமக்கு கொடுத்துருக்கு. அதுல லாபம் வரலனா கூட நமக்கு பேர் கிடைக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க. பாவப்பட்ட ஏழைங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சது உண்மையிலேயே நம்ம அதிர்ஷ்டம் தான்.
ஆயா,
போயிட்டு வாங்க.
வணக்கம் முதலாளி. முதலாளி, முதலாளி, இந்த ஊரையே வாழ வைக்கிற கருணாமூர்த்தி நீங்க என்ன மன்னிக்க மாட்டீங்களா?
பொண்ணா மன்னிக்கிறதா? நம்பி பொறுப்பு கொடுத்ததுக்கு லட்சக்கணக்கில் கொள்ளையடிச்சேன், நம்பிக்கை துரோகம் செஞ்சேன்.
நம்பிக்கை துரோகம் செஞ்சதுக்கு தண்டனை அனுபவிச்சுட்டேன். இருந்தாலும் ஆண்டவன் என்ன மன்னிக்கல. என் பொண்டாட்டி செத்து போயிட்டா, பிள்ளைங்க ரெண்டு அனாதை ஆயிட்டாங்க.
அம்மா, அம்மா, முதலாளி கிட்ட நீங்க தான் சொல்லணும். தாய் இல்லாத பிள்ளைங்க வாழ வழிகாட்டுங்க. ஜெயில இருந்துட்டு வந்ததுனால யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பச்சை பிள்ளைங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. தாய் இல்லாத பிள்ளைங்க மேல இறக்கம் காட்டுங்க தாயி.
ஐயோ, என்ன இது?
இல்லம்மா, உங்க புனிதமான பாதம் என் பாவத்தை கழுவிடும். நான் ஒரு பாவி. என் பாவம் தான் என் பிள்ளைங்களுக்கு சாபமாச்சு. இந்த பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் இனிமே தப்பே பண்ண மாட்டேன்.
பச்சை பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணாத. என்னங்க, பாவம் நல்ல நாள் அதுவுமா வந்து கெஞ்சுறாரு. அந்த பிள்ளைங்க முகத்தை பார்த்தாவது அவரை மன்னிச்சிருங்க.
சரி, நீ இனிமே
உண்மையானவனா நடந்துக்குவேன் முதலாளி. உங்க பேரை காப்பாத்துவேன்.
Good morning sir. Good morning sir.
Morning Morning
Good morning sir.
Good morning sir.
Morning.
Good morning sir.
Ah Rajaram இவர் மிஸ்டர் ஜெகநாதன், பழைய ஆளு தான்.
Sir.
இன்னிலிருந்து உங்க கூட ஒர்க் பண்ணுவாரு.
Okay sir.
Jeganathan உட்கார்.
பரவாயில்லைங்க சார்.
பரவாயில்ல உட்காரியா? ஏய் கீழே இல்ல, சேர்ல உட்காரு. ஆ
Thank you sir.
hello Jagan, well done, congratulations.
எதுக்கு சார்?
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டுறதுக்கு டெண்டர் கால்ஃபர் பண்ணிருந்தாங்கல்ல, அதுக்கு உன் பிளான் அப்ரூவ் ஆயிருக்கு.
ஆமா,
இந்த ப்ராஜெக்ட்ல நமக்கு நிறைய ப்ராஃபிட் வரும். And you are simply great.
thank you sir.
Ah Jeganathan, இந்த டீல் கிடைச்சதுக்கு கம்பெனி உனக்கு ஃபைவ் பர்சன்ட் பங்கு கொடுக்கும்.
Very kind of you sir.
இந்த மாதிரி வெற்றிகளை கம்பெனிக்கு நிறைய நீ வாங்கி தரணும்.
சரிங்க sir.
All the best.
Thank you sir. நான் இங்க வந்தது இந்த ஃபைவ் பர்சன்ட் பங்குக்காக இல்லடா ரவிவர்மா. இந்த வர்மா என் பெயருக்கு முதலாளியாகி உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்காகத்தான் வந்தேன்
Ah Jagan நான் அமெரிக்கா போறேன்ல, திரும்ப வரப்ப பிசினஸ் விஷயமா யூரோப்பும் போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
sir. Yes sir.
நான் வரத்துக்கு கொஞ்சம் நாளாகும்.
நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டா இங்க வியாபாரத்துக்கு கவனிக்கிறது யார் சார்?
நீ தான் இருக்கல்ல, உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நான் திரும்பி வர வரைக்கும் கம்பெனி பொறுப்பை நீ தான் பாத்துக்கணும். அதனால உன் பேர்ல பவர் ஆஃப் அட்டர்னி கூட எழுதி வச்சுட்டேன்.
என் பேர்ல பவர் ஆஃப் அட்டார்னியா?
ஜெகன் இந்த பவர் ஆஃப் அட்டர்னி உங்ககிட்ட இருந்தா உனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கும்.
சார்.
கம்பெனி விவகாரங்களை பாத்துக்கிறதுக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
Okay sir.
எனக்கு ஃபிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆமா சார், உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஓ நோ நோ, நீ வர வேண்டாம். ஆ பாய்,
சரி, all the best sir.
thank you.
மிஸ்டர் ரவிவர்மா, இது பவர் ஆஃப் அட்டார்னி மட்டும் இல்ல, உன் அதிகாரத்துக்கு முடிவுற, என் அஸ்திவாரத்துக்கு முன்னுரை.
டேய் ஜெகநாதா,
நீயா?
நான் தாண்டா திருந்தினவ மாதிரி நடிச்சு என்கிட்ட சேர்ந்து நான் ஊத்துன பாலை குடிச்சிட்டு என்னையே கடிக்கிறியாடா? நான் செஞ்ச உதவிய அதுக்குள்ள மறந்துட்டியா?
மறக்கவே இல்லை. மூணு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் ரூபாயை நான் கையாண்டதால என்ன ஜெயிலுக்கு அனுப்பி வச்சேன். அந்த வெறி எனக்குள்ள அடங்கவே இல்லை. நீ எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி தந்ததால உன்னை உயிரோட விட்ட. அப்படி தரலனா உன்னை கொன்னாவது சரி, இந்த சீட்ல நான் ஏறி இருப்பேன்.
டேய் துரோகி, மன்னிப்பு கேட்டு உன் பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணிட்டு என் பிள்ளைங்களுக்கு குழி தோன்றியா?
நம்பி வர ஆட்டை தான் வெட்டுவாங்க. நான் ஒரு சொடக்கு போட்ட அடுத்த நிமிஷம் உன்னை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாங்க. அதுக்கு சான்ஸ் கொடுக்காம போயிடு. Get out from here.
போறேன்டா, போறேன். போய் கையை கட்டிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன்னை கோர்ட்டுக்கு இழுப்பேன். உன்னோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வருவேன்.
That's good. Try your luck. ம்.
நான் சொல்றது கேளுங்க, அவர் வர வரைக்கும் கொஞ்சம் இருங்க.
மன்னிச்சிருங்கம்மா, நாங்க கோர்ட் உத்தரவை மீற முடியாது. வீட்டை ஏல விடுற வரைக்கும் எந்த பொருளும் இங்கிருந்து வெளியில போகக்கூடாது.
சரிங்க சார்.
வீட்டுக்கு சீல் வைங்க.
டாடி, நம்மள நம்ம வீட்ல இருந்து வெளியே போக சொல்றாங்க daddy.
What is this? What happen?
இந்த வீட்டு பேர்ல நீங்க வாங்கின கடனுக்காக பேங்க் கேஸ் போட்டிருக்கு. வீட்டுக்கு சீல் வைக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்கு.
நான் பேங்க்ல கடன் வாங்கினேனா?
நீங்க வாங்கலைன்னா நீங்க பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்திருக்கிற ஜெகநாதன் வாங்கியிருக்கலாம்.
லாயர் சார், அந்த ஜெகநாதன் என்ன மோசம் பண்ணிட்டான். என் கம்பெனி, என் ஆஸ்தி எல்லாத்தையும் அவன் பறிச்சுக்கிட்டான்.
கேள்விப்பட்டேன். இந்த விஷயத்தில் நான் பரிதாபப்படலாமே தவிர உதவி செய்ய முடியாது. இப்ப என் டியூட்டியை தான் நான் செஞ்சேன்.
உங்க டியூட்டி நீங்க செஞ்சா நாங்க பிள்ளைங்களோட ரோட்டுக்கு போடுமா?
அதெல்லாம் நீங்க ஜெகநாதன் சாரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
அடடா, என்ன இது? அழுவுறியா லட்சுமி? சீ C C C. கண்ணீர்ல நனைஞ்சா உன் கண்ணத்தோட பளபளப்பு குறைஞ்சிரும். உனக்கு வேண்டியது வீடு தானே, அத நான் தரேன். அந்த காலத்துல ஜமீன்தாருங்க மகாராஜாக்கள்லாம் வப்பாட்டிங்களுக்கு ஊரையே எழுதி தந்தாங்க. அட்லீஸ்ட் நான் உனக்கு ஒரு வீடு கூட எழுதி தர மாட்டேனா? உன்ன மாதிரி ஒரு சுந்தர சுகுமாரி ரோட்ல போய் எப்படி வாழ்வா? எப்படி? எங்க இப்ப இருப்ப? எந்த இடத்துல படுப்ப? நீ எங்க போய் குளிப்ப? ம்?
என்ன தொடறதுக்கு என்ன தைரியம்டா உனக்கு? டேய், பெண்கள் வாழ்க்கையில விளையாடின துச்சாதனனும் ராவணேஸ்வரனும் அடைஞ்ச கதையை மறந்துட்டியா? உன் முடிவு அதான்டா. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, உன் வாழ்க்கையில உன்னால நிம்மதியா இருக்க முடியாது. என் பிள்ளைங்க பாவம் ஒண்ணு சும்மா விடாது, நாசமா போயிடுவேன், அடியோட நாசமா போயிடுவேன். இது ஒரு சுமங்கலி கொடுக்கிற சாபம்டா உனக்கு.